அஞ்சலி ரெஜினா ரெண்டு பேருமே போயிட்டு டாக்டரை பார்க்குறாங்க. பார்த்து கேட்குறாங்க, இங்கே பாருங்க, என்னோட குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு ஒரு வாடகை தாய் வேணும் அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஏன், எதுக்காக வாடகை தாய்? முத்தழகு தான் ஃபீட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. இனிமே முத்தழகு பால் கொடுக்கக்கூடாது, என் குழந்தைக்கு வேற ஒருத்தவங்க கொடுத்தா கூட பரவாயில்லை, என் குழந்தைய நான் யாருக்காகவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. என்னது, அது உங்கள் குழந்தையா? உங்கள் குழந்தையா? நல்லா சொல்லுங்க, முத்தழகுக்கு பிறந்த குழந்தை தானே மீனாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஒளிஞ்சிருந்த தனம் கேட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம், இன்னும் உங்கள் குழந்தை மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் தானே அந்த சேகர்கிட்ட இருந்து குழந்தைய வாங்கி முத்தழகு கிட்ட கொடுத்தீங்க, முத்தழகோட குழந்தைய நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, நீங்கள் பண்ணது எல்லாமே அட்டுழியம், இதில் உங்களுக்கு வாடகைத்தாய் வேற நான் ஏற்பாடு பண்ணணுமா? என்னால் அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அஞ்சலிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன டாக்டர் ஓவராக பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப ஓவராக நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. மா வாடகை தாயெல்லாம் வேணாம், வாமா வேற எங்கேயாவது போய் பார்த்துக்கலாம், இந்த டாக்டர்லாம் எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரெஜினா அங்கேருந்து பயங்கர கோவமாக போகிறாங்க. இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட தனத்துக்கு பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது. அப்படியே கிட்ட வராங்க, டாக்டர் கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, என்ன சொன்னீங்க? எனக்கு குழந்தைய பிறக்கலன்னு தானே சொன்னீங்க. அது மட்டும் இல்லை, முத்தழகுக்கு பிறந்த குழந்தை தான் மீனாட்சி, அந்த குழந்தைய தூக்கி அஞ்சலி கிட்ட கொடுத்துருக்கீங்க. ம் என்னோட குழந்தைய தூக்கி முத்தழகு கிட்ட கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? நீங்கள் பண்ணதெல்லாம் நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நீங்கள் பண்ண தப்புக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனை இருக்குது. இப்போவே நான் போகிறேன், போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே நான் முத்தழகிட்ட சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு குழந்தைய பத்து மாதம் சுமந்து பெற்றா இவ்வளோ ஈஸியாக இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க தனம். அதெல்லாம் எதுவுமே சொல்லிடாத தனம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் சொல்லுவேன், சொல்லாமல் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் பயங்கர கோவமாக அங்கேருந்து போகிறாங்க. பூமியோட பெரியம்மா வந்து பார்க்குறாங்க, என்ன சமையல் ரூம்லாம் இப்படி இருக்குது, ஒன்றுமே செய்யலை, குழந்தைய பார்த்துக்கிறதுனா தனம் குழந்தைய மட்டும்தான் பார்த்துப்பா, எதுவுமே பண்ண மாட்டா, எப்படி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதை முத்தழகு பார்த்துட்டு வராங்க. நான் ஒன்றா செய்கிறேன் கண்டிப்பாக அத்தை, நான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் முத்தழகு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை பரவாயில்ல, குழந்தை பிறந்ததுனால தான் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. குழந்தை பிறந்தா இவ்வளோ கஷ்டம் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் என்ன இருக்குது முத்தழகு, ஒரு குழந்தை பிறக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஒரு தாய்மையை அடைஞ்சாலே போதும், ஒரு அன்பு பாசம் வாழ்க்கையை முழுமையடையிறதே அந்த தாய் தாய் பாசத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகோட அத்தை சொல்கிறாங்க. இல்லை எனக்கு ஏலகிரி போகிறதுக்கே பிடிக்கல, ஏன்னா எனக்கு மீனாட்சி இல்லாமல் என்னால் போக முடியாது அத்தை, தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது பேசுங்க, ஏதாவது பேசி மீனாட்சி என்கிட்டயே வாங்கி கொடுத்துருங்க, நானே பால் கொடுக்குறேன், வேண்டாம் எந்த வாடகை தாயும் வேண்டாம், நான் மீனாட்சி யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், மீனாட்சி ஏன் மீனாட்சி, என்னால் பாசத்தை வந்து வெறுக்க முடியல, என்னால் குழந்தை வேணான்னு சொல்ல முடியல, என்னால் யாரோ மாதிரி நடந்துக்க முடியல, ஏதோ ஒரு பாசம் என்னை இழுக்குது அத்தை, எனக்கு தெரியல என்னன்னு எனக்கு தெரியல, கண்டிப்பாக மீனாட்சிக்கு நான் தான் பால் கொடுப்பேன், அஞ்சலிக்கிட்ட எப்படியாவது பேசுங்க, வாடகை தாயெல்லாம் வேணான்னு சொல்லுங்கள், மீனாட்சி என்கிட்ட வந்து பிரிச்சிட வேணான்னு சொல்லுங்கள், நான் பால் கொடுக்கறதுனால பாசம் வரும், அதுக்காக ரொம்ப கிடையாது இல்லை, அவங்க ரொம்ப பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்லிட்டு அப்படியே உட்காந்து அழறாங்க.
இந்தா ஃபஸ்ட்டு தண்ணியை குடி, நான் பேசுகிறேன், அந்த அஞ்சலிக்கிட்ட நான் பேசுகிறேன். ஒரு வாட்டி பேசினேன், ஆனால் அவள் கேட்கவே இல்லை. நான் வாடகை தாய் மூலமாக பால் கொடுத்துக்கிறேன்னு போயிட்டா. நான் பேசுகிறேன், கண்டிப்பாக பேசி நான் மீனாட்சி உங்ககிட்ட வாங்கி கொடுக்குறேன், நீ ரொம்ப வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு ஆறுதல் சொல்கிறாங்க. இல்லை, என்னால் இதெல்லாம் தாங்கிக்கவே முடியல அத்தை, எனக்கு என்னால் மீனாட்சி கிட்ட பேசாமலேயோ இல்லை பால் கொடுக்காமலேயோ இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. உன்னை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும் முத்தழகு, கண்டிப்பாக நான் அஞ்சலிக்கிட்ட பேசுகிறேன், மீனாட்சி கண்டிப்பாக ஏலகிரிக்கு உன் கூட வருவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க.